அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பயந்துட்டாங்க. ஏன்னா வந்தது அவர் மட்டும்தான் வந்தது. கண்ணு ரெண்டு விபச்சாரத்தினுடைய அடையாளத்தை நான் பார்க்கிறேன்னு சொன்ன உடனே உஸ்மான் ரலியல்லாஹு வந்து கேட்டாங்க, என்னுடைய கண்ணு விபச்சாரம் செஞ்சதுன்னு சொன்னீங்களே எப்படி? ஆமா, நீ அந்நிய பெண்ணை பார்த்ததாக என்னுடைய உள்ளம் சொல்லுகிறது, அந்த அடையாளம் எனக்கு தெரிகிறது. அனஸ் ரலியல்லாஹு சொன்னாங்க, ஆமா நான் வந்துட்டு இருக்கிறப்ப இடையில இடை ஒரு சராபி பெண்மணியை நான் பார்த்துட்டேன், அவங்க அழகா இருந்தாங்க. திரும்ப ரெண்டாவது தடவை இயல்பா நான் திரும்பி பார்த்துட்டேன், இயல்பா திரும்பி பார்த்துட்டேன். பொதுவாக நபிமார்கள் அல்லாஹ்விற்கு பிரியமானவர்கள் யாரும் தப்பு செய்ய மாட்டாங்க இல்ல, தப்பு செஞ்சிருவாங்க சில நேரங்கள்ல. அந்த தப்பு அல்லாஹ்வுல துன்யாவிலேயே சரி பண்ணிடுவான், மறுமை வரைக்கும் கொண்டு வந்து அல்லாஹ் வீணமாக்க மாட்டான். சில பாவங்களை நல்லோர்களுக்கு இந்த துன்யாவிலேயே கொடுத்துருவான். அவர் பார்த்துட்டு ரெண்டாவது தடவை பார்த்துட்டு திரும்புற போது பக்கத்துல மரத்துல போய் முட்டிட்டாங்க அனஸ் ரலியல்லாஹு, தலையில அப்படி காயம் ரத்தம் வருது. அந்த பார்வைக்கு அல்லாஹ் உலகத்திலேயே தண்டனை கொடுத்து விட்டார். அப்ப உஸ்மான் ரலியல்லாஹு அனஸ் ரலியல்லாஹு சொன்னாங்க, ஆமா நான் அந்நிய பெண்ணை ஒரு தடவை பார்த்துட்டு ரெண்டாவது தடவை கொஞ்சம் யதார்த்தமா பார்த்துட்டேன், பார்த்துட்டு சொல்லி இது எப்படி உங்களுக்கு தெரியும்? நீங்க மஸ்ஜித் நபவியில இருக்கீங்க, நான் பஜார்ல இருந்து வருகிறேன், அந்நிய பெண்ணை பார்க்கிற இடத்தில் யாருமே இல்லை, நீங்களும் இல்லை, ஆனால் நல்ல சரியாக சொல்லுகிறீர்கள். வஹியும் ரசூலுல்லாஹ், ரசூலுல்லாஹ் மௌத்துக்கு பின்னாடி கூட உங்களுக்கு வஹி வருதா அப்படின்னு ஆச்சரியமா கேட்டார். அப்பதான் உஸ்மான் ரலியல்லாஹு சொன்னாங்க, இது வஹி அல்ல, பராசத்தும் என்று சொல்லுகிற நல்லடியார்களுக்கு அல்லாஹ் உள்ளத்திலே போடுகிற அகப்பார்வை, இல்ஹாமியத் என்று சொல்லுவார்கள். இது இப்படி நடக்குமோ அப்படின்னு அவங்க நினைச்சா அது நடந்துரும். சில நேரம் அந்த உள்ள உதிப்பு நம்ம நம்ம கூட சில நேரங்கள்ல நினைப்போம் அது நடந்திருக்கும், அது என்னைக்காவது நடக்கும். ஆனா நல்லடியார்களுக்கு நினைக்கிறப்பதான் நடக்கும். இது உள்ள உதிப்பு என்று சொல்லுவார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு சொன்னாங்க, யா அல்லாஹ் என் உள்ளத்துல அப்படி கேட்க வச்சான்.